வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 58. பழமையை நோக்கி அளித்தல், கிழமையால் கேளீர் உவப்பத் தழுவுதல், கேளீராய் துண்ணிய சொல்லால் இனம் திரட்டல் இம்மூன்றும் மன்னர்க்கு இலையான் தொழில். விளக்கம்: தன் முன்னோருக்கு தெரிந்தவர்களை மதிப்பதும் சுற்றத்தாரை காத்து நிற்பதும் நல்லோருடன் நட்பு கொள்வதும் அடுத்த தலைமுறை செய்ய வேண்டிய செயல்களாகும். மூத்தோர் சொல்வார்த்தை அமிர்தம், முத்தே சொல்லும் முழு நெல்லிக்காயும் முன் கசக்கும் பின் தித்திக்கும் என்று முழு நெல்லி முதலில் கசந்தாலும் பின் இனிப்பை உணர முடியும் என்பார்கள். ஆம், மூத்தோர் சொல் அவர்கள் அனுபவத்தால் வருவது, அது விலைமதிப்பற்றது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அவர்கள் நிலை என்ன? சரி, கதைக்கு வருவோம். வசதிகள் பல வந்த போதும் தான் நன்கு படித்து நல்ல நிலைக்கு வர காரணமான தன் தாய் தந்தையை தன்னோடு பாதுகாப்பாக வைத்து பார்த்து கொண்டார் அந்த மனிதர். அவர் தொழில் நிமித்தமாக அயல்நாடு செல்ல அழைப்பு வந்தது. 3 மாத காலம் சென்று வந்தவர் வந்தது முதல் ஏதோ யோசனையாகவே இருந்தார். அவர் மனைவியும் கணவனிடம் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க, அதெல்லாம் இல்லை, இந்த வியாபாரத்தை வெளிநாட்டில் தொடர்ந்தால் நல்ல முன்னேற்றம் வரும் என்று நினைக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அந்த ஊர் மிகவும் அழகாக வசதி வாய்ப்புகள் நிறைந்ததாக காணப்படுகிறது. நம் பிள்ளையும் அங்கு வந்தால் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் அப்பா அம்மாவை என்ன செய்வது என்றுதான் யோசிக்கிறேன் என்றான். இவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வயதான காலத்தில் அவர்கள் இவரை நம்பியிருக்க இவரோ இப்படி பேசுகிறாரே என்று அச்சம் கொண்டாள். அது மட்டுமன்றி இவளின் தாயும் தன் கணவனை இழந்து தனியாக இருக்கிறார். அவ்வப்போது பேரப்பிள்ளையுடன் அவரை பார்த்து வருவதே அவருக்கு ஆறுதல். தன் கணவன் மனதில் இருக்கும் இந்த சிந்தனையை எப்படி அகற்றுவது என்று குழம்பினாள். அடுத்த நாள் தன் கணவனுக்கு பிடித்த உணவை சமைத்து பரிமாறினாள். அவன் சாப்பிடும்போது இது போன்ற உணவுதானே அங்கும் கிடைக்கும் என்று கேட்க அவன் திரு திருவென விழித்தான். அவனுக்கு பிடித்த மீன் வகை அங்கு கிடைக்காமல் 3 மாதம் பொறுத்து வீட்டுக்கு வந்ததும் மனைவிடமும் அம்மாவிடமும் பிடித்ததெல்லாம் செய்ய சொல்லி சாப்பிட்டது அவன் நினைவுக்கு வந்தது. அன்று மாலை அவன் மனைவி ஆங்கில திரைப்படத்தை பார்த்து கொண்டிருக்க, என்னம்மா புதிதாக படமெல்லாம் பார்க்கிறாய் என்று கேட்க, அவளோ, நீங்கள் வேறு வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்கிறீர்கள். அங்கு சென்றால் இங்கு போல் உடை உடுத்த முடியுமா? அங்கு உடைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள். ஒரு கணம் தன் மனைவியை அந்த உடையில் கற்பனை செய்து பார்த்தவர் அதிர்ந்தே போனார். மேலும் அவள், அங்கெல்லாம் மிகவும் கட்டுப்பாடுகள் அதிகமாகவே, வாகனம் ஓட்டுவதிலும் வெளிவட்டார நடவடிக்கைகளும், ஏன் பிள்ளைகளை அடித்தால் கூட சிறையில் போடுவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், அதெல்லாம் உண்மையா என்று ஒன்றும் தெரியாதது போல் கேட்டாள். எனக்கு என்னவோ அதன் பிறகு அந்த மனிதர் வெளிநாட்டு ஆசையை துறந்திருப்பார் என்று நினைக்கிறேன். நீங்கள்? இந்த செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. பெற்றோரை மதித்து நாம் பாதுகாப்ப நம் செயல்கள் அனைத்தும் சிறக்கும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.